ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் ஆட்டு சந்தையை பற்றி தான் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. அதாவது செம்பரி ஆடோடைய விற்பனை நம்ம வள்ளியூர் சந்தையில் இந்த வாரம் எப்படி இருக்குங்கிற அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. இந்த குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டயபுரத்து பொட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது உயிரிடை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்தது. இருபத்தி ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. அதாவது பதினேழு பதினெட்டு வரைக்கும் கேட்டு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சுத்தமான மயிலம்பாடி குட்டி பார்த்துக்கிடுங்க. உயிரிடை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்குன்னாங்க. ரேட்டு வந்து இருபத்தி ஆறு ரூபா கேட்குறாங்க. ஒரு குட்டிக்கு வந்து இருபத்தி ஆறு ரூபா கிட்ட கேட்குறாங்க. நல்ல தரமான ஆடுகள் பார்த்துக்கிடுங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சுத்தமான கருப்பு கிடா பார்த்துக்கிடுங்க. இது வந்து இந்த கோயில் கொடைக்கு வந்து, அதாவது நே அந்த நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கு இந்த மாதிரி குட்டிகள் வாங்குவாங்க. அதாவது நாட்டு ஆட்டில் வந்து கருப்பாடும், செம்பரி ஆட்டில் வந்து இந்த மாதிரி கருப்பாடு, இந்த செங்கடான்னு சொல்லுவாங்க. அது போக இந்த அடி கருவை கிடாவும் அதிகமாக வாங்கி கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணு ரூபா சொல்கிறாங்க. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்கிறது தெரியல பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் வந்து சுத்தமான நாட்டுக்கிடா. இதோடைய ரேட்டெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ரூபா கேட்குறாங்க. முப்பத்தெட்டு ஃபைனலாக கேட்டாங்க. முடிஞ்சுதா என்ன என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுங்கிறது வந்து தெரியல பார்த்துக்கிடுங்க. ரெண்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டயபுரத்து பொட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. நல்லா கை வளர்ப்பு குட்டி பார்த்துக்கிடுங்க. ரேட்டு வந்து மொத்தமே முப்பத்தி மூவாயிரரூவா தான் கேட்குறாப்புல. முப்பத்தி மூவாயிரரூவா கேட்குறாங்க. இருபத்தி ஏழாயிரரூவா வரைக்கும் கேட்டு கொடுக்கல பார்த்துக்கிடுங்க. நல்லா தரமான வளர்ப்பு கிடா பார்த்துக்கிடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு கறியை பார்த்து கறி பார்த்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட நாற்பது கிலோ வரையும் கறியே விழும் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாம் நாட்டுக்குட்டி. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்பது ரூபா கேட்குறாங்க. கொம்பு நல்லா பெருசாக இருக்கும் பார்த்துக்கிங்கன்னா. உடம்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மயிலம்பாடி குட்டி, அதுக்கப்புறம் நம்ம எட்டயபுரத்து பொட்டு குட்டியெல்லாம் விட கறி வந்து இதுதான் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா அருமையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்பது ரூபா கேட்குறாங்க பார்த்துக்கிடுங்க. நல்லா தரமாக இருக்குது குட்டிகள் எல்லாமே. அது போக இந்த வாரம் வந்த கிடாய்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தான் வந்து கிடாக்கள் வந்து அதிகமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்ரீத் முடிஞ்சிட்டுனாலே உங்களுக்கு அந்த பெரிய கிடாக்கள் வரது எல்லாமே மேக்ஸிமம் குறைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. அது போக ரேட்டும் வந்து நல்லா குறைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. பக்ரீத் டயத்தில் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் சொல்கிற கிடாக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த மாதிரி ரேஞ்சில் தான் போகுது. அதாவது பதினெட்டாயிரம் சொல்லக்கூடிய ஆடுகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலு பதினஞ்சு இந்த மாதிரி ரேட்டில் தான் போகுது பார்த்துக்கிடுங்க. ஆனால் வள்ளியூர் சந்தைக்கு வரக்கூடிய கிடாய்கள் எல்லாமே நல்ல தரமானதாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாட்டு வந்து இந்த மாதிரி சின்ன குட்டிகள், அதாவது ஜோடி வந்து பதிமூணு பதினாலு இந்த மாதிரி ரேஞ்சில் ஃபுல்லாக கறி கடைக்கு போகக்கூடிய குட்டிகள் தான் வந்து அதிகமாக வந்திருந்தது. கிடாக்கள் வரத்து கணிசமாக குறைஞ்சி போச்சு. அதாவது பக்ரீத்துக்கு அப்புறம் கிடாக்களுடைய வரத்து வந்து பெரிய கிடாக்களுடைய வரத்து, செம்பரி கிடாக்களுடைய வரத்து வந்து இப்போ கணிசமாக குறைஞ்சி போச்சு பார்த்துக்கிடுங்க. வள்ளியூர் சந்தைக்கு அதிகமாக எது வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நாலு மாதம் அஞ்சு மாதத்து குட்டி, அதாவது ஜோடி வந்து பதிமூணாயிரம் ரூபா இந்த ரேஞ்சில் வந்து விற்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து இந்த புருவ குட்டின்னு சொல்லுவாங்க. இனப்பெருக்கத்துக்காண்டி வாங்கிட்டு போவாங்க. அதாவது இந்த கெடையில் போட்டு வளர்ப்பாங்க. மொத்தமாக நூறு குட்டி இரநூறு குட்டின்னு போட்டு ஒரு பத்து இருபது ஆணாடுகளையும் போட்டு வளர்ப்பாங்க. அந்த இனப்பெருக்கிறதுக்காண்டி வாங்கிட்டு போவாங்க பார்த்துக்கிடுங்க. இது அதிகமாக சேல் ஆகாது. ரேட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த வாரமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வள்ளியூர் ஆட்டு சந்தையில் இந்த மாதிரி நீட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா புருவ கிடாக்களுடைய வரத்து தான் இந்த வாரம் அதிகமாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. அதாவது போன வாரமுமே வந்து புருவ கிடாக்களும் அதை அது போக நாலு மாதம் அஞ்சு மாதம் குட்டி, அதாவது இந்த கசாப்பு கடைக்கு வந்து அந்த சைஸில் தான் குட்டி வாங்கிட்டு போகிறாங்க. ஜோடி வந்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் இந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இனப்பெருக்கத்துக்கு உள்ள கிடாய்கள் தான் இந்த வாரம் வந்து அதிகமாக வந்துருது. பார்த்துக்கிங்கன்னா வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இந்த வாரத்துக்கு உண்டான செம்பரியாடு அப்டேட்டை நம்ம கொடுத்துட்டோம். அடுத்த வாரத்துக்கு உண்டான மண்டே மார்க்கெட்டு, அது போக மேலப்பாளையம் சந்தை, இந்த மாதிரி சந்தைகள்லாம் போயிட்டு வீடியோ நம்ம அப்லோடு கண்டிப்பாக பண்ணுவோம். அதாவது வீடியோ வந்து ஓவராலாக டோட்டல் சந்தையே நம்ம எடுத்து நம்ம சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறோம் பார்த்துக்கிடுங்க. மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச விலைகளை நம்ம இதில் சொல்லவும் செய்கிறோம். இருந்தாலும் வந்து அந்த சந்தையுடைய ஓவரால் வீடியோ வந்து எடுக்கணும்னு தான் நம்மளுடைய நோக்கமே. அதை நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடியவங்க சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி மக்களே. அடுத்தடுத்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி.